உலகத்திலேயே தலைசிறந்த ஆசிரியர் அனுபவம்தான். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. உலகத்திலேயே தலைசிறந்த ஆசிரியர்னா அதை அனுபவத்தை தான் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டால் அனுபவத்துக்கு அவ்வளவு வலிமை இருக்குது. வாழ்க்கையில் ஒரு மனிதன் அறிவுங்கிறது அது கேட்டு தெரிஞ்சுக்கிறது, அதே நேரத்தில் சொல்லி தெரிஞ்சுக்கிறது, அனுபவங்கிறது பட்டு தெரிஞ்சுக்கிறது. அதுக்கு நிகரான ஆசிரியர் எதுவுமே கிடையாது. வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அனுபவத்துக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நல்லா உணரணும். அப்படி உணரும்போது தான் வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு தனித்துவமான ஒரு திறமை உருவாகுது. அப்படி உணராத போது அந்த மனிதர்களுக்கு பக்குவம் இல்லாமல் வாழ்க்கையை அப்படியே கழிச்சிருவாங்க. இறுதி காலம் வரைக்கும் வாழ்க்கைனா என்னன்னு தெரியாமல் வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. ஆனால் அனுபவங்கிறது, நல்ல அனுபவங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப சுவையான விஷயமாகத்தான் இருக்கும். நல்ல அனுபவங்கள் எப்பொழுதுமே இந்த உலகத்திற்கு நன்மையை கொடுக்கிறதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கைக்கு நன்மையை சேர்க்கிறதாக இருக்கும். இந்த உலகத்தில் நல்ல அனுபவம் கெட்ட அனுபவம் அப்படிங்கிறது இருக்குது. கெட்ட அனுபவங்களையும் இந்த உலகத்தில் நீங்கள் எதிர்கொண்டு சமாளித்து தான் ஆகணும். கெட்ட அனுபவங்களை எதிர்கொண்டு சமாளிக்கும் போது தான் நல்ல அனுபவங்கள் உங்களுக்குள்ள துளிர் விட்டு அது பெரிய மரமாக மாறுது. அப்படி மரமாக மாறும்போது பிற்காலத்தில் அந்த மரத்தின் நிழலடியில் நீங்கள் ஓய்வெடுக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா அந்த அனுபவத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும். அது மட்டுமல்ல, பிறருக்கும் அதைய பகிர்ந்து கொடுக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்கிறது தான் உண்மை. நன்றி.